மாசி மாசம் மாசி நல்ல மாதத்தில உள்ள மாதத்தில
புள்ள மாதத்தில
என் மாசி நல்ல மாதத்தில
மாதத்தில
இந்த பேய யாரு ஒடிச்சா? வாடாட்டா.
சாமி போனாங்க.
எந்த ஊரோட பொம்பளை அப்படி இருந்தா?
இல்ல சாமி, உங்களுக்கு பார்க்கலான்னு வந்த சாமி.
பொம்பளை இல்லைங்க, அவன் பெரிய பையன் தங்கச்சியை தான் கட்டியிருக்கான்.
என் தங்கச்சியை கட்டியிருக்கேன் சாமி.
யாருமே
எங்க பெரிய பையன்
பெரிய பையன்
யாரை கட்டியிருக்கேன்?
என் தங்கச்சியை கட்டியிருக்கான்.
சாமி. சொத்து விட்டு போக கூடாதுல்ல, அதனால.
அவன் சூத்து எங்கேயும் போகல,
பேரு
சப்புரமணி
நல்லா தப்பிடு போடா.
சுப்பிரமணி முட்டனாக்கு முண்டை.
சாமி. எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை
ஏ வா சொல்லுப்பா. என்ன
சாமி, நான் ஒரு வீடு கட்டலாம்னு ரொம்ப நாள் எனக்கு ஒரு ஆசை
ஆமா சாமி, பாவம் ரொம்ப கஷ்டம்
சாமி. நல்லா சொல்லு சாமி.
வீடு ஹவுஸு
என்னது ஹவுஸா குஷா?
ஹவுஸும் வீடு.
ஹவுஸ் ஹவுஸ். சரி சாமி.
வீடு கட்டணும்னா வீடு வீடு
எத்தனை வீடு சாமி?
போயிட்டு வரேன், நீ குடி
உட்கார்
சொல்றேன்.
எனக்கு அதுக்கு மேல பொறுமை.
பெரியப்பா, உட்கார் பெரியப்பா. உட்கார் உட்கார் உட்கார்.
வீடு வீடு வீடு
பாட்டு சூப்பரா இருக்கும் கூடாங்க, அருமையான
ஓகே.
சாமி சாமி வீடு.
வாடா இங்க.
வீடு கட்டணும், வீடுன்னு ஒன்று கட்டணும்.
ஏழை
இவன் வீடு கட்டணும்.
ஆமா சாமி, ஆமா சாமி,
பாட்டு நல்லா இருக்கு, பாட்டு நல்லா இருக்கு.
வீடு கட்ட, வீடு கட்டணும்ல, இதுதான் நல்லா இருக்கா? வாடா. பெரியப்பா மயன் இவன்
ஆமா
ஆமா சாமி, ஆமா சாமி,
தங்கச்சியை கட்டி இருக்கான்.
கட்டிருக்கியா?
ஆமா சாமி, ஆமா சாமி,
வீடு கட்டணும், வீடுன்னு வேணும் மனுஷனுக்கு.
கட்டணா
ஆமா சாமி,
அந்த வீட்டை இவன் கட்டணும்.
ஆமா சாமி.
வீடுன்னு கட்டணும்.
ஏழை நோத்தா.
சாமி எப்போதே கட்டுவேன் நானு.
போடா.
ஏய் போடா, அவன் வாயிலே வீடு கட்டிடுவான்டா.
போடா.
நீ போடா போடா.
இரு சாமி, இரு சாமி, ஒரு வீடு கட்ட அது வழி சொல்.
அவன் வாயிலே வீடு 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 வீடுன்னு சொல்லிட்டே இருக்கான்.
வீடு
உன் புடுக்கு தெரிஞ்சு போயிடுவா.
எப்போ சொல்றேன்?
சாமி பெரியப்பா, அது உடுக்கு பெரியப்பா.
நல்லா
ஏய்
சின்ன கேட்டேன் வீடு.
ஏதோ சின்னஞ்சிறுசு கேட்டாண்டா வீடு வீடுன்னே சொல்லுவீங்க.
ஆ
என்ன என்ன ஓடாங்க? நான் வேற நம்பி கூப்பிட்டு வந்துட்டேன், கோலாய் நல்லா சொல்லுவீங்கன்னு.
சரி,
ஆமா சாமி.
எந்த பிடிச்சது?
பெரியப்பா
சிரிச்சவைய கோடாங்கிட்ட வந்தா நம்மளும் சிரிச்சு தாண்டா ஆடணும்.
பெரியப்பா எப்ப வீடு கட்டுவாங்க?
வீடு கட்டணும்னு
ஆமா ஆமா, இப்பதான் சொல்லுவாங்க.
ஆமா சாமி,
ரொம்ப வருஷம் நேர்ந்துக்கிட்ட நேத்தி கடை ஒன்று.
ஆமா சாமி, ஆமா சாமி.
வீடு
பெரியப்பா நீ கோவப்படாத, இங்க வாங்க.
இல்லை, எப்படா சொல்லுவேன்?
சொல்லு
வீடு
எப்ப சாமி? பெரியப்பா என்ன பெரியப்பா கோடாங்கி?
கோடாங்கி ஊமையா
சின்ன சின்ன நட நடந்து சிங்கார பேய் ஒருத்தி.
சின்ன சின்ன நடை நடந்து இங்கார பிடிச்சு.
ஆத்தா இது பொல்லா பய வேய்டா. பேய் வட்டை கொண்டு வந்தானா இல்லை முடி வட்டை கொண்டு வந்தானா? ஏ இந்த பேய் என்னடா கரெக்டாக அந்த பொசிஷனை பிடிக்குது என்ன? இப்போ பேய் கிடையாதுடா முண்டை, பிட்டு படத்தை நடிக்கிறவடா.
சாமி ஏன் புருஷன்,
ஏன் புருஷனா முண்டை? ஓ முட்டாட்டி.
ஏன் பொண்டாட்டி?
கோடாங்கி பாடுங்க கோடாங்கி.
வீடு
பெரியப்பா
மயக்க தூக்கி மண்டையை உடைச்சு போடுங்க.
ஒத்தையடி பாதையில் ஒருத்தன். அப்பா டிப்பன் பாக்ஸ் மாதிரி என்னமோ அடிச்சு
ஐயா, ஏய் கோடாங்கி,
பாதிரியாங்க.
சாமி
என்ன பண்ற?
ஐயா, ஏய் பாடுங்க கோடாங்கி.
சாமி பாடுங்க பாடுங்க பாடுங்க.
ஒத்தையடி. ஏய் மோத்தா அங்கிட்டு புறா குச்சிக்காரி முண்டை. ஏய் மசுரை கறிக்கு புரிய மயிர் மலை. இவ எதுக்கு ப்ரோ என்னைய சான்றான்?
ஆனா சாட மாட்டாங்க.
Hello coupling long.
ஏய் கம்பெனிக்கு பார்த்துட்டேன்.
நீ மூடு, நீ தெர காலை தூக்காம ஆட சொல்லுங்கய்யா.
ஏய் காலத்து காலத்து.
பாடுங்க பாடுங்க
மசுர நல்ல நடையழகி ஏ மசுரத்தான் பிரிச்சு போற. அப்படி அடா அடா. ஏ மொத்தம் என்னடா ரிவர்ஸ்லேயே போறா? இது ரிவர்ஸ் பேயா? ஏ இங்கே கொண்டு வாங்க. என்ன ப்ரோ உங்க கீராடை இது போடுது? ஆக்சிலேட்டரை மெதுவாக கொடுமா. ஏ இந்த பேய் கிடையாதுடா, வட்டிக்கு வர்ற முண்டடா.
பெரியப்பா.
வேணாமா?
ஊர்ல ஒரு 10 பேர் வாங்கப்பா, கொண்டு விடுவா 2 பேர்த்தையும். நீ மூடுற மயிர்.
ஏய் ஏய் கோடாங்கி, பாட்ட போடு, பாட்ட போடா, பாட்ட போடு.
என்னத்தா கிளி மஞ்சாரோ எது தொட்டாலும் கால கால தூக்கி கொல்ல பார்க்குற மயிர்.
இப்ப நல்லா பார்த்துட்டே இல்ல. ஐயோ ஐயா கோடாங்க, நீங்க பிடிக்கிறீங்க, நான் உடுக்கடிக்கிறேன்.
தெரிய மாட்டேங்கிறா.
ஐயா அங்கிட்டு ஒன்றும் தெரியுது இல்லை, நான் உடுக்கடிக்கிறேன், நீங்க போய் பிடிங்க.
ஏய் பாட சொல்றா.
போடா. எந்த நல்ல ஊரு அடி எது உனக்கு வேணுமடி?
நல்ல மோழையும் ஜீரக வேணுமடி.
எந்த ஊருல உன்னை மாண்டவன் புடிச்சானா? இது ஓவர். 2 பேரும் இப்ப அறை வாங்கிட்டு போறாங்க.
காலை மட்டும் தூக்கி
ஏழை மருதமணி எங்க பிடிச்சிருக்கான் பாடுறான். தம்பி நீ விடுப்பா. நீ யாரு பிடிச்ச இதுல?
நான் தான் சாமி.
ஓ முண்டை இங்க என்ன பண்ற?
நீ விடுறா. பெரியப்பா, இது எங்கே பொண்டாட்டி?
ஏய் 2 பேரும் ஊரே முண்டாட்டி பிணைஞ்சு எடுக்கிறாங்கடா. தம்பி அர்ஜுன் உங்களுக்கு எச்சி உழுகுது, நீங்க ஒரு ரவுண்ட் அடிங்க. அர்ஜுன் வாடா. சாண்ட்ரா வா அர்ஜுன், வா அர்ஜுன்.
ஏய்
ஏழை பேய் வர்ற கூட்டு வரையில இல்லை ஆடு உரிக்க போறீங்களாடா? என்னடா அது? அர்ஜுன் விலக்கி விட்றா.
பெரியப்பா
அர்ஜுன் இவங்களோட சேர்ந்து விட்றா வாடா. என்ன விரைச்சிட்டா?
பாட சொல்றா,
சாமி, பாடு பாடு.
ஏப்பா அப்படியே பலகா மில்ல போய் அறுத்து கொண்டு வாங்கப்பா.
கோடாய் பாடுங்க, கோடாய்
பாட சொல்றா. ஏய்
என்னப்பா
வெதர் ரிலீஸ் ஆயிடுச்சு
கோடாய் பாடுங்க, கோடாய்.
மருதமணி, ஏய்
இவன் புருஷன். ஏ முண்டை மீச விழுக போதுடா.
சாமி, பாடு பாடு.
கீச்சலக்கா குட்டிய சவரா, கீச்சலக்கா குட்டிய சவரா.
பாட சொல்லு.
ஏ பாடியா
ஏ மண்டி ஓட சொல்றான். ஏ மண்டி ஓட சொல்லு.
ஏய் ஏய்
ஏ கொத்தா அரைஞ்சு கண்டா மலை பூஸ்த புஸ்த சகரச மாயனசி நல்லா தெரிஞ்சு எங்க எடுத்து விட்றேன்.
4-5 வட்டம் பார்த்துட்டே இல்ல நீ.
அதான் ஐயா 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 போச்சு போச்சு மீச.
அடாடாடாடா, என்ன கொஞ்ச நேரம்
சாமி பாடு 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 பாடு.
இங்கே வர்றான்.
கொஞ்ச நேரம். ஹலோ ஹலோ, கொஞ்ச நேரம் உட்காருதா. ஐயோ ஆமா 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 ஆமா, என்னைக்காவது தலை போய் போடன்னு என்னைக்காவது பார்க்க என்னைக்கு பார்த்துக்கிட்டு தான் பார்த்துக்கிட்டு
ஆ ஊக்கு போகும் மண்டையில் குத்த போகுது.
என் மண்டைக்கு கிடைச்ச யோகம் எதுக்கும் கிடைக்காதுடா.
ஏன்
ஐயோ
முட்டு கொடுக்குற
ஏ ஏ இவங்க ஓவரா பிட்டு போட முடியா அவங்க. ஏ இங்கே வர.
சாமி விட்டு விட்டே தெரியட்டுமா?
ஏ என்னடா இந்த அளவுக்கு வந்துட்டாங்க? டே மருதமணி, மரியாதையா சில்லற காசு எடுத்துட்டு நீ வீட்டுக்கு போடா போடா.
வாழ சொல்றா,
அதான் மண்டி ஓடு, பக்கமான ஜானி இருக்கு, மண்டி ஓடுவேன். ஏன்ட்ட ஏ
வாழே
வாடி லூசு முட்டை.
மொத்தா சட்டி ஓடலடா அவ.
வண்டி போடு, வண்டி போடு, வண்டி போடு.
வாழ சொல்றா,
மண்டி ஓடுதா இந்த கொஞ்சமா
ஐயோ ஐயோ, அடக்கொடக்கமா இரு.
டோல்கட்டை மூடுங்க. அப்புறம்
ஆமா சாமி, மூடிட்டேன் மூடிட்டேன். பெரியப்பா பெரியப்பா
வாழ சொல்றா.
பெரியப்பாவுக்கு முனி அடிச்சிருச்சு, ஒரு செஞ்சாவா கொடுத்தாத்தான் தெளிவார். ஏய் எல்லாத்தையும் அனுபவிச்சு விட்டு ரொம்ப நடிக்காதடா, வாடா வாலிம் வைப்பா.
ஏய் கோடாங்கி, ஏ கோடாங்கி,
இவே ரொம்ப படுத்துறாங்களே.
வாழ சொல்லு,
ஐயா இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும், பேயை விரட்டிடாதீங்க.
ஏன்
கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம், ஒரு 5 நிமிஷம்.
ஏன்
நீ விரட்டிட்டீங்கன்னா என் ஆசையெல்லாம் மண்ணா பெருமையா. பேய் இருக்கும்போதே அந்த பிள்ளை பேய் இல்லைன்னா தொட முடியாதே, பேய் இருக்கும்போதே நல்லா தொட்டு பிடிச்சிக்கலாம்.
பெரியப்பா, ஏன் பொண்டாட்டி
அது மாதிரி தானே சொல்கிறேன்.
வாழ சொல்லு.
குளிச்சு தலைமொழிகி கோயிலுக்கு போனவன் பல கருவ காட்டுக்கு ஏன் போனா?
மண்டி போட்டு.
எதுக்கு போனா கருவ காட்டுக்கு?
கருவ காடுங்க என்ன வேலை?
யாரு போனது?
நான் இல்ல, இல்ல இல்ல, பெரியப்பா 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 பெரியப்பா, நான் பார்க்கவே இல்லையே.
நானா போனேன்? நான் போனா? நீ பாத்தியா? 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 பாத்தியாடா?
பெரியப்பா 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 பெரியப்பா
பாத்தியா? பாத்தியா? பாத்தியா?
ஏ பெண்டையா
பெரியப்பா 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 பெரியப்பா
பாத்தியாடா?
ஏக்கா ஏக்கா
பாத்தியா?
பூதி பூதி வா.
அதான் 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 பாட சொல்றான்.
வாழ சொல்லு.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது.
பெரியப்பா,
பெரியப்பா வந்து கவக்கம் படுக்க போயிருக்கார்,
எது கிளச்சுட்டு பாக்குறதுக்கா?
முட்டு கொடுக்க போறார். ஆத்தா தண்ணிக்கு போகும்போது கருவை காட்டு போனேன்டா ராசாத்தி.
ஆமா போனே.
இந்த சவுடால கேட்குற மயிர்
பாட்ட பாடு. பாடியா கோடாங்கி.
சாமி பார்த்து சொல்லு சாமி.
மருதமணிதான் என்னை கெடுத்தேன், அவன் என்னை
கொஞ்சம்
பெரியப்பா, நீ தான் கெடுத்தியா என் பொண்டாட்டிய?
ரேப் பண்ணியான்.
ஏன் காசு வாங்க போறியா?
ஒரு நாளைக்காச்சும்
ரொம்ப உணர்ச்சி வசப்படுறேன் மயிறு.
பெரியப்பா
ஏத்தா
ஏ கோடாங்கி, என் ஆத்மா சாந்தி அடையணும்னாக்க ஒரு நாளைக்காச்சும் மருதமணியை கப்ளிங் அண்ட் ஓஷ் முடிக்கணும்.
நீ உன் பேரே சாந்தி. அந்த அம்மா என்ன தெரியுமா சொல்லுது?
பேயே இப்போ இங்கிலீஷ் பேச ஆரம்பிச்சிருச்சு.
ஓசு வேணுமா?
ஆமா.
ஏன் ஓசு உனக்கு தர்றேன் தான், உனக்கு தராம யாரு தர போறேன்?
ஏய் பாட்ட பாட சொல்லியா?
ஏ பாட்டா பாடியா கூட.
என்ன வேணும் ஏது வேணும் என்ன குறைக்க வேணுமடி.
என்ன வேணும் ஏது வேணும் எடுத்துரைக்க வேணும் அடி.
அடி என்ன வேணும் ஏது வேணும்? என்னத்தா வேணும் உனக்கு?
என்னம்மா
என்னடா வேணும்?
எனக்கு டேய் அப்பா டேய்
என்னம்மா வேணும்?
இடியாப்பமா?
டேய் எனக்கு 4 இடியாப்பம் ஒரு குஞ்சு வேணும்டா.
இந்த வந்துட்டாங்களே,
ஏ இந்த அவங்கிட்ட வாங்கி தரேன் வேண்டியா.
இந்த அவனை தூக்கி போடுறாங்க. வா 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 வா. இந்த அவன் மயன் இருக்கான் பாரு.
சாமி அதே என் மையன் அவன்
ஏ
அண்ணமைய
அண்ணன் மையன்.
ஏப்பா ஒரே ஒரு விஷயம்
ஏய் குஞ்சு வாங்கி கொடு.
அவங்க தர மாட்டேன்றாங்களே.
ஏப்பா, மாண்டவன் 5 பேர், பாண்டி முனி எல்லாமே பின்தொடர்ந்துருக்கு. இதை நான் விரட்ட முடியாது.
என்ன சாமி? சரி சாமி.
கருப்பே வந்தாத்தே
அப்புறம் நீ ஏன் வந்த?
ஐயா ஐயா ஆத்தா ஆத்தா ஆத்தா.
எதுக்குடா வந்த? ஏன் வந்த?
ஏ வாடா ஓடாண்டா ஓத்தா.
எதுக்கு வந்த? ஏன் வந்த கேக்குறேன் நானு.
என்ன பூரா மடுவை டச் பண்ணியிருக்கீங்க? நான் செக்யூரிட்டியா
பெரியப்பா பெரியப்பா இங்க விடு பெரியப்பா.
இருப்பா, உனக்கு 50 பைசா கொடுப்பேன். எல்லா வேலையும் பிடிச்சி விட்டாடா.
ஏய் கோடாங்கி, ஏய் பாட்டு
அடி புரிஞ்சடா. சின்ன கருப்பு பெரிய கருப்பு வந்தாத்தே விரட்ட முடியும்.
பாட்டு பாட சொல்லு.
சாமி பாட்டு பாடு பாட்டு பாடு.
சின்ன கருப்பு ஏ சான்றா முண்டை.
ஏய் பாடு, பாடினாலே போவே பாடு.
இல்லத்தா உன்னைய கோடாங்கி விரட்ட முடியாது. தூக்குடா தூக்குடா.
சாமி சாமி சாமி.